Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 17 தான் பார்க்க போறோம். சரி வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம டேரக்டா கதைக்குள்ள போயிடலாம். ஸோ போன பார்ட்ல எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, நம்ம ஹீரோ வந்து அந்த காரை வேகமா ஓட்டிட்டு போய் சைடில் ரிப்பேரா நின்றுட்டு இருந்த ஒரு கார் மேலேயா சொருகிடுறான் இல்லையா, அதனால ரெண்டு பேருக்கும் பயங்கரமான அடிப்படுது. நம்ம ஹீரோ அப்படியே மெல்ல கண் முழிச்சு பார்க்கறான். பார்த்தா பக்கத்துல இந்த மாமாக்காரர் வந்து சுயநினைவை இழந்து கிடக்குறாரு. இதை பார்த்ததுமே அவன் சிரிக்கிறான். இருந்தாலும் அவனும் அப்படியே மயக்கமாகிட்டான். அப்போ அந்த இடத்துக்கு வேகமா நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணும் அவளுடைய அசிஸ்டன்ட்டும் வந்துடுறாங்க. ஸோ அவன் வந்ததுமே என்ன பண்றான்னா, அந்த காசு இருக்கு இல்லையா, அந்த மாமாக்காரருடைய காசை வேக வேகமா எடுத்து வச்சுக்க. இங்க அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஹீரோ பார்த்து ஐயோ உனக்கு என்னாச்சு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவா. உடனே இதை பார்த்தா அந்த அசிஸ்டன்ட் பையனும் இப்போ இதுக்கெல்லாம் டைம் இல்லை, சீக்கிரமா வா, யாராவது பாக்குறதுக்குள்ள இங்கிருந்து கிளம்பி போகணும் அப்படின்னு சொல்ல உடனே அவளும் பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அழுதுகிட்டே இதை பத்தி சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டா. அதுக்கப்புறம் சைடில் ரெண்டு ஒர்க்கர்ஸ் வேகமா வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் மீட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைடு நம்ம கம்பெனியை காமிச்சா அவங்க வந்து அந்த ஸ்டாக் மார்க்கெட் வார்ல வந்து ஜெயிச்சிட்டாங்க இல்லையா, அதனால ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம சேர்மன் வந்து அந்த மாமாக்காரருடைய பிளானை வந்து கம்ப்ளீட்டா டிஸ்ட்ராய் பண்ணிட்டாரு. ஸோ இதனால ரொம்ப சந்தோஷமா இருக்க, அம்மா ஹீரோ எங்க அப்படின்னு கேட்கும்போது அவன் ரொம்ப நேரமா ஆளை காணோம் அப்படின்ற மாதிரி அந்த மேனேஜரும் சொல்றாரு. அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அப்படியே ஹாஸ்பிட்டல்ல காமிச்சா நம்ம ஹீரோ வந்து அப்படியே கண் முழிக்கிறான். கண் முழிச்சதுமே மொத வார்த்தை அவன் கேட்கறது மாமாக்காரனுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி தான். ஸோ அந்த அசிஸ்டன்ட் பண்ணும் நம்ம பணம் நமக்கு கிடைச்சிருச்சு, ஸோ அதை பத்தி கேட்பேன்னு பார்த்தா அவரை பத்தி கேட்கிற, அவர் பக்கத்து ரூம்ல தான் அட்மிட் ஆயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோடைய அமௌண்ட் எல்லாத்தையுமே சேஃபா காட்டுறா. அதே டைம்ல இந்த மாமாக்காரரை காமிச்சா அவரும் பாத்தீங்கன்னா அப்படியே சுய நினைவு இல்லாம அப்படியே கண்ணை மூடிட்டே தான் இருக்கிறாரு. அப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வரான். அப்படியே ஒரு வெறியிலேயே இந்த மாமாக்காரரை பாக்குறான். ஸோ வாயில மாட்டி இருக்கிற ஆக்சிஜன் மாஸ்கை வந்து கலட்டி விட்டுருவானோ அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு ஒரு கனவு வருது. என்னன்னா நான் டோடோ கம்பெனியை ஜெயிச்சிட்டேன், இனிமேல் அது எனக்கு தான் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது பின்னாடி கோழி வந்து யாரோ அவரை தள்ளி விட்டுறாரு. தள்ளி விட்டது மட்டும் இல்லாம இந்த மாமாக்காரருடைய கையையும் பிடிச்சிடுறான். ஸோ யாரு நமக்கு பாக்குறதுக்கு கங்கிட்டன், அதான் ஹீரோ மாதிரி தெரியுது, ஆனா மாமாக்காரருக்கு தெரியாதுல்ல. சோ நீ யாரு நீ யாரு அப்படின்னு கதறாரு. செத்து வானத்துக்கு போ உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து கையை விட்டுருவான். கரெக்டா அவர் கீழே விழம் போகும்போது நம்ம மாமாக்காரர் வந்து கண் முழிச்சிடுறாரு. கண் முழிச்சதுமே நான் எங்க இருக்கேன், நான் ஆபீஸ்க்கு போகணும், என்னாச்சு அப்படின்ற மாதிரி புலம்ப ஆரம்பிக்க, ஆனா இந்த அஃபர் பொண்ணு தான் சொல்றேன், இந்த மாதிரி நீங்க வாரில் தோத்துட்டீங்க, ஷேர்ஸ் எல்லாத்தையுமே அந்த ஓனரே வாங்கிட்டாரு போல அப்படின்னு. அதுவும் இவன் பயந்து டைமை பாக்குறான். பார்த்தா மணி 7க்கு மேல ஆயிடுச்சு. ஐயோ அப்படின்னு என்னுடைய பணம் எங்க, அது இங்க தானே இருக்குது அப்படின்னதும் பணமா, என்ன பணம், யாரும் அதை பத்தி சொல்லலையே அப்படின்னதும் அவனுக்கு எப்படி இருக்கும் பாத்துக்கோங்க. 30 மில்லியன் 30 மில்லியனையும் இப்போ தொலைச்சிட்டாரு இல்லையா, அதனால சாக்காகிட்டு என்ன விடுங்க, நான் போகணும், என் பணத்தை தேடணும் அப்படின்னு புலம்பி கதற ஆரம்பிச்சிடுறாரு. இதெல்லாம் பார்த்து நம்ம ஹீரோ சிரிக்கிறான். அப்புறமா நம்ம ஹீரோ மட்டும் தனியா கூப்பிட்டு வச்சு இந்த ஆஃபர் லேடி வந்து விசாரிக்கிறாங்க, அந்த பணம் எங்க போச்சு, அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் ஆமா நானும் அந்த பணத்தை பார்த்தேன், ஆனா ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் யாரோ எடுத்துட்டு போயிருப்பாங்க, அதுவும் கண்டிப்பா அந்த பாடி கார்டா தான் இருக்கும், அவன் தான் ஆல்ரெடி ஒரு 20 மில்லியனா ஆட்டை போட்டுட்டான், ஸோ அவனா தான் கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப அப்படியே அந்த பாடி கார்டை காமிக்கிறாங்க. அவனை நம்ம ஹீரோ வந்து ஒரு ரூம்ல வந்து கட்டி போட்டு வச்சிருக்கிறான். அதையும் நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணும் அசிஸ்டன்ட் பையனும் தான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நமக்கு எல்லா பணமும் கிடைச்சிருச்சுல்ல, ஸோ இனிமேல் நீ ஹீரோக்கு ஹெல்ப் பண்ண மாட்டியா, ஏன்னா பாஸ்க்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல அப்படின்னதும் ஸோ இப்பதான் தெரியுது இவங்க ரெண்டு பேருக்கு மேலேயும் ஒரு பாஸ் இருக்கிறாரு போல. அது போக இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை பார்த்தீங்கன்னா நம்ம இன்னுமே அந்த வேக்சினை வந்து கண்டுபிடிக்கல, கண்டுபிடிக்கிற வரைக்குமே நீ வாயை திறக்க கூடாது அப்படின்னு சொல்ல, நான் அவனும் அப்படின்னா ஹீரோயின் தான் உண்மையான அந்த பொண்ணுன்றதை நீ சொல்ல மாட்டியா, எப்ப சொல்லுவ அப்படின்ற மாதிரி கேட்க, அது நான் என்னுடைய வாயாலே சொல்லிக்கிறேன், நீ அமைதியாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்றா. ஸோ கட் பண்ண அந்த அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாமாக்காரரை பாக்குறதுக்காக இந்த இடத்துக்கு வராரு, ஹாஸ்பிட்டல் வராரு. உடனே அவரை பார்த்ததுமே இவர் ரொம்பவே எமோஷனல் ஆகி, நான் எல்லாத்தையுமே தோத்துட்டேன், இனிமேல் உங்களுக்கு என்கிட்ட இருந்து ஆக வேண்டியது ஒண்ணுமே கிடையாது, நான் தோத்து போயிட்டேன், நான் தோத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்ல உடனே இந்த அரசியல்வாதி டென்ஷன் ஆகிட்டுறாரு. உண்மைதான், நீ தோத்து போயிட்ட, உன்னால எனக்கு எதுவுமே இனிமேல் ஆக போறது கிடையாது, ஆனா நீ இப்படியே உன்னுடைய நம்பிக்கையை கைவிட்டுட்டு இருக்க போறியா, நான் உன்னை எதுக்கு என்னுடைய மருமகனா தேர்வு பண்ணேன், இப்படி ஒரு கோழையா இருக்கிறதுக்காகவா, நீ எவ்வளவு ஸ்ட்ராங்கானவன், நீ கம்பேக் கொடுப்பேன்னா மட்டும் என் கூட இரு, நான் உன் கூட இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து இவருக்கு போதாதா, அதனால நான் மீண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி கொந்தளிச்சிட்டு இருக்கிறான். ஸோ கட் பண்ண அந்த டைம் நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா நம்ம சேர்மன் தான். ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில தான் இருப்பாங்க போல, அதனால ஹீரோவா வெளியில வச்சு கூப்பிட்டு பேசுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி நாங்க மாமாக்காரரை வேலையை விட்டு தூக்கியாச்சு அப்படின்னதும், அப்படியா, அப்ப என்னையுமே நீங்க வேலையை விட்டு தூக்கிறீங்க, ஏன்னா அதுதான் கரெக்டா இருக்கும், நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணதா சொல்லி என்னையுமே தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல இந்த சேர்மனுக்கும் பாத்தீங்கன்னா வேற வழியே தெரியல. சரின்னு சொல்லிட்டு நீ எதுக்கு மாமாக்காரர் மேல இவ்வளவு கோவமா இருக்கிற, அப்படி அவர் உனக்கு என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்கும்போது ப்ளீஸ் அதை மட்டும் பத்தி கேட்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினும் இதே ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறா. இங்க தான் ஹீரோயினுடைய தம்பிக்காரனை அட்மிட் பண்ணியிருப்பாங்க இல்லையா. ஸோ அதனால அங்க இருக்கிற நர்ஸ் கிட்ட வந்து என்னால இப்போதைக்கு ஃபீஸ் வந்து பே பண்ண முடியல, கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்களேன்னு போது என்னமா சொல்றேன், அதை தான் உன்னுடைய லாயர் ஃப்ரெண்ட் வந்து பே பண்ணிட்டாரு அப்படின்னதும் அவளே ஷாக் ஆகுறா. அதே டைம்ல லாயர் ஃப்ரெண்டும் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேகமா போய் எதுக்கு இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறா. ரொம்பவே நன்றி, நீங்க மட்டும் இல்லைன்னா அவ்வளவுதான், என்னால இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னது அவரு மனசுக்குள்ள பயப்படுறாரு. அடே இதெல்லாம் காரணம் நான் இல்ல, ஹீரோ தான், எப்படி உன்கிட்ட சொல்லுவேன்ற மாதிரி முழிச்சிட்டு இருக்கிறாரு. அதே டைம்ல இப்ப ஆபீஸ்ல காமிச்சா அங்க வந்து இப்ப நோட்டீஸ் போர்டில் ஒட்டி இருக்கிறாங்க, இந்த மாதிரி நம்ம ஹீரோவையும் மாமாக்காரரையும் வேலையை விட்டு தூக்கிட்டோன்ற மாதிரி. ஸோ இதை வந்து நம்ம தங்கச்சிக்காரி பாக்குறா. பார்த்துட்டு அந்த மேனேஜர் கிட்ட போயிட்டு எப்படி நீங்க ஹீரோவை வேலையை விட்டு தூக்கலாம், அவன் என்னுடைய அசிஸ்டன்ட் தானே, அப்புறம் ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது சேர்மன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், நீங்க சேர்மன் கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட, ஆனா நம்ம தங்கச்சி பொண்ணு சும்மா இருப்பாளா, வேகமா ஹீரோக்கு கால் பண்றா. கால் பண்ணி எவ்வளவு தைரியம் இருந்தா வேலையை விட்டு ஒன்னு தூக்கியிருப்பாங்க, இதுக்கெல்லாம் நீ என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு கேட்கும்போது ஹீரோ அங்க முழிக்கிறான். அவங்க தூக்குனதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இனிமேல் நான் உனக்கு அடிமை கிடையாது தானே அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரும்போது அந்த ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஹீரோயின் இருக்கிறத பாக்குறான். உடனே வேகமா கட் பண்ணிடுறான். கட் பண்ணிட்டு அப்படியே ஹீரோயின் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறான். அப்புறமா அந்த லாயர் ஃப்ரெண்டும் அங்கிருந்து கிளம்பும்போது ஹீரோ பார்த்து ஹீரோ கிட்ட வந்து, அடே தம்பி, நீ பண்ண ஹெல்ப்புக்கு அவ என்கிட்ட வந்து ரொம்பவே thanks சொல்லிட்டு இருக்கிறா, நானும் இன்னும் எத்தனை நாளுக்குப்பா நடிக்கிறது அப்படின்னதும் நம்ம ஹீரோயினும் ஹீரோவை பார்த்துட்டாங்க. ஐயோ இவ வர வராளே, இவ கிட்ட எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓடிட்டாரு. நம்ம ஹீரோ இந்த கோலத்துல பார்த்துட்டு உனக்கு என்னாச்சு, நீ நல்லா தானே இருந்த அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோவும் இது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு தம்பிக்காரன் வந்துட்டான். வந்து நம்ம ஹீரோவை பார்த்து பிரதர் அப்படின்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டான். ஹீரோயினுக்கும் ஷாக்கிங்கா இருக்குது, எப்படி இவன் ஹீரோ கூட இவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டான், இவன் யாருக்கிட்டையும் பழக மாட்டானே அப்படின்னு பார்த்துட்டு இருக்க. இப்போ அடுத்ததே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பார்க்ல உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் நம்ம ஹீரோயின் கேட்கறாங்க, எப்படி என்னுடைய தம்பி உனக்கு தெரியும்ன்ற மாதிரி. ஸோ ஹீரோவும் அதுவா, நான் இந்த ஹாஸ்பிட்டல் வரும்போது உன்னுடைய தம்பி அடிக்கடி பார்த்துருக்கிறேன், ஆனா உன்னுடைய தம்பின்றது எனக்கு இப்பதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேலையை விட்டு நின்னுட்டேன் அப்படின்னதும், என்னது நீ வேலையை விட்டு நின்னுட்டியா, ஏன் அப்படி பண்ண, நீ நம்பர் 1 பையனா இருந்தியே அப்படின்னதும், என்ன பண்றது எனக்கு வேற ஆப்ஷன் தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது, நான் கிளம்பணும், ஸோ அப்புறம் பாக்குறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நைஸா ஓடிட்டான். ஸோ கட் பண்ண அந்த சைடு ஓனருடைய ஒய்ஃபை காட்டுறாங்க. அவங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒயின் கொண்டு வாங்க, எனக்கு இன்னுமே நிறைய ஒயின் வேணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம மொட்டை தலை வராரு, அதான் பிஏ வராரு. மேடம் நீங்க இவ்வளோலாம் குடிக்க கூடாது அப்படின்னும் போது டக்குன்னு ஒரு அடி கன்னத்துலயா, எல்லாமே உன்னால தான், நீ மட்டும் சொல்லாம இருந்திருந்தேனா இப்படிலாம் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு இருக்கும்போது சேர்மன் வந்து வீட்டுக்கு வந்துட்டாரு. ஸோ அந்த பிஏவும் சேர்மன் கிட்ட இந்த மாதிரி உங்க ஒய்ஃப் வந்து ரொம்பவே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஸோ நீங்க தான் அதை தடுக்கணும்னு போது அவ குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேரட்டும் அப்படின்னு இவர் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ரூமுக்கு போயிட்டாரு. அப்ப அந்த இடத்துக்கு ஒய்ஃப் வராங்க. வந்து பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க என்ன பிளான் போட்டு வச்சிருக்கீங்க, அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு தான் நீங்க எல்லாமே கொடுக்கலான் இருக்கீங்களா, உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது உடனே நம்ம ஓனரும், இங்க பாரு கம்பெனியை பத்தி நீ பேசாத, அது போக அந்த மாமாக்காரன் இருக்கான்ல, அவன் எவ்வளவு பெரிய வில்லத்தனமான வேலை பார்த்துட்டான் தெரியுமா, அவனை நம்பி நம்பி நாசமா போனதுதான் மிச்சம், உன்னுடைய தம்பி அதான் அந்த அரசியல்வாதியை நம்பினாலும் விளங்காது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னுடைய கம்பெனியை என்கிட்ட இருந்து ஆட்டியப்பட பார்த்துட்டாங்க, இருந்தாலும் நான் எவ்வளவு மெதுவா அதை ஹேண்டில் பண்ண தெரியுமா, அதெல்லாம் உனக்கு புரியாது அப்படின்ற மாதிரி பயங்கரமா திட்டிட்டு போயிடுறாரு. ஸோ இதனால இந்த ஒய்ஃப் பாத்தீங்கன்னா நேரா வேகமா அந்த தம்பிக்காரனான அரசியல்வாதியை போய் மீட் பண்றாங்க. மீட் பண்ணி இந்த மாதிரி நீ டோடோ கம்பெனியை எடுத்துக்க நினைச்சியா, ஷேர்ஸ் எல்லாமே வாங்கணும்னு நினைச்சியா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் பிசினஸ், சரி நீ இப்போ எதுக்கு என்ன பார்க்க வந்த அப்படின்னு கேட்கும்போது எனக்கு நீ ஒரு ஃபேவர் பண்ணணும், என்னன்னா நான் என்கிட்ட இருக்கிற எல்லா ஷேர்ஸையும் உன்கிட்ட கொடுக்குறேன், அப்படி கொடுத்தா உனக்கு வந்து பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னதும் இவர் வந்து அப்படியே ஷாக்காகிறாரு. என்னடா அது இவ மேல இருக்கிற ஷேர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட கொடுக்குறேன்னு சொல்றா அப்படின்னு ஷாக்காக, ஏன்னா கம்பெனியை பொறுத்தவரை இந்த ஒய்ஃப்க்கு வந்து ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ முக்கியமான ஒரு ஷேர்ஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ அதை வந்து இப்போ இவங்க கிட்ட கொடுக்கறதா சொல்றாங்க. உடனே அரசியல்வாதியும் ஷாக்காகிக்கிட்டு சரி நீ இவ்வளவு பண்றீன்னா உனக்கு ஏதோ தேவைப்படுது, உனக்கு என்ன தேவைப்படுது சொல்லு அப்படின்னு கேட்கும்போது நீ என்னுடைய பையனை வெளியில கொண்டு வரணும், அவன் வந்து ஜெயில இருக்கிறான், அவனை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடணும் அப்படின்னதும் அது எப்படி முடியும், அவன் கண்டிப்பா 6 வருஷம் ஜெயில தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இல்ல நீ நினைச்ச முடியும், ஏன்னா இந்த இண்டிபெண்டன்ஸ் டேக்கெல்லாம் ஏதோ வெளியில எல்லாம் விடுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி எப்படியாவது வெளியில கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு ரெக்யூஸ் பண்ணி கேட்க இந்த அரசியல்வாதிக்கும் பாத்தீங்கன்னா இந்த டீல் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஸோ இப்போ அடுத்தது வில்லனை தான் காட்டுறாங்க. அவனை பாக்குறதுக்காக இவனுடைய அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்கிறாங்க. அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்குது. அம்மா நீங்க என்னை விட்டு போயிருவீங்களோன்னு நினைச்சேன், நீங்களாவது என்னை பார்க்க வந்தீங்களேன்னும் போது எனக்குன்னு இருக்கிறது ஒரே ஒரு பையன், ஒன்னு எப்படிடா நான் விட்டு போவேன், அது போக நான் வந்து நம்ம மாமா கிட்ட பேசிட்டேன், அவர் வந்து உன்னை வெளியில எடுத்துருவாரு, ஆனா வெளியில வந்ததுக்கு அப்புறம் நீ அந்த அசிங்கத்தோடைய பையன் இருக்கான்ல அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னதும் இந்த வில்லன் பாத்தீங்கன்னா இதுதான் கரெக்டான டைம், நான் வெளியில வந்து அவனை என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொந்தளிக்கிறான். ஸோ கட் பண்ணா அந்த ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் பாத்தீங்கன்னா நிறைய இதை வந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கான். இந்த கம்பெனிக்கு எதிராக என்ன பேசுறாங்கன்ற மாதிரி எல்லாருமே ஹீரோயினை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹீரோயின் ஒரு போல்டான பொண்ணு, அவன் இந்த மாதிரி முடிவெடுத்தது நல்லது அப்படின்னு பேசிட்டு இருக்க டக்குன்னு ஒரு ஃப்ரெண்டுக்காரன் வந்து இந்த மாதிரி சேர்மன் உங்களை மீட்டிங்க்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஸோ அடுத்தது பாத்தீங்கன்னா எல்லாருமே மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. கம்பெனியோட வளர்ச்சிக்கு என்ன பண்றது, இப்போ கம்பெனி ரொம்பவே கீழே வந்து போயிட்டு இருக்குது, ஸோ இதை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்க, ஆனா யார் சொல்ற பதிலும் இந்த சேர்மனுக்கு பிடிக்கல. அந்த டைம்ல தான் நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஒன்று கேட்கறான், இந்த மாதிரி என்கிட்ட ஒரு சூப்பரான பிளான் இருக்குது, என்னன்னா ஹீரோயின் தான் இந்த கம்பெனி வந்து இறங்குறதுக்கு காரணம், ஸோ அவளை எல்லாருமே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கிறாங்க, ஸோ இப்போ அவளை மட்டும் நம்ம கம்பெனிக்கு கூட்டிட்டு வந்து அவளுடைய இமேஜை வச்சு நம்ம ப்ரொமோட் பண்ணா கண்டிப்பா நம்ம கம்பெனியை இன்னுமே நிறைய பேர் நம்ப ஆரம்பிப்பாங்க, ஸோ அதனால நம்ம அப்படி பண்ணலாம் அப்படின்னதும் இந்த ஐடியா வந்து நம்ம சேர்மனுக்கும் பிடிச்சிருக்குது. அதனால மேனேஜர் கிட்ட கேட்க அவரும் இந்த ஐடியா நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து அப்படின்னா நீயே இந்த ப்ராஜெக்டை பண்ணு, கம்பெனியை மறுபடியும் மீட்டு கொண்டு வா அப்படின்ற மாதிரி பெரிய பொறுப்பை இந்த ஃப்ரெண்டுக்காரனை நம்பி ஒப்படைக்கிறாரு. ஸோ அதனால அடுத்தது நம்ம ஹீரோயினை தேடி இந்த ஃப்ரெண்டுக்காரன் போறான். ஸோ ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாத்ரூம்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இவன் முன்னாடி வந்து நின்று என்ன பண்ணிட்டு இருக்கிற, வா நம்ம சாப்பிட போலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினை ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு வரான். அங்க கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறதுலயே ஒரு பெஸ்டான ஃபுட், காசு அதிகமா இருக்கிற ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ண. இதை பார்த்த ஹீரோயின் வந்து என்ன நீ இப்படிலாம் ஆர்டர் பண்ற, நீயே ரொம்ப கஷ்டப்படுற தானே, ஆமா உன்னுடைய கோட் என்ன ரொம்ப சூப்பரா இருக்குது, ரொம்ப காஸ்ட்லியா வேற போட்டிருக்கிற மாதிரி தெரியுது, என்ன ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைச்சிட்டாளா அப்படின்னு கேட்கும்போது இங்க பாரு நான் டைரக்டா விஷயத்துக்கே வந்துடுறேன், நீ மறுபடியும் கம்பெனிக்கு வந்து ஒர்க் பண்ண வரணும் அப்படின்னதும் நீ சொன்னா என்ன விட்டுருவாங்களா, அது போக அவங்களே கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், ஏன்னா அந்த இடத்துல அவங்க அம்மா இருப்பாங்க, அவங்களுடைய பையனுக்கே நான் இந்த மாதிரி இது பண்ணிட்டேன், ஸோ என்னதான் பையன் தப்பு பண்ணியிருந்தாலுமே அம்மா வந்து அதை விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஸோ நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்ட இவன் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டான். உடனே அப்படியே எந்திரிச்சு போயிட்டான். அப்போ நம்ம ஹீரோயின் வந்து ஐயோ இவ்வளோ சாப்பாடு வேஸ்ட் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதை பேக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு கால் பண்ணி கங்கிட்டா நீ எங்க இருக்க, உனக்காக நான் வந்து ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு வாங்கி வச்சிருக்கிறேன், ஸோ அதனால ஃப்ரீயா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் பாத்துடுறான். அது போக நம்ம ஹீரோயின் ஹீரோ இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஹீரோவுக்கு வாயில வேற ஊட்டி விடுறா. ஸோ இதெல்லாம் பார்த்து அந்த ஃப்ரெண்டுக்காரன் பயங்கர கோவப்படுறான். ஸோ அப்படியே கோவத்துல நடந்து போகும்போது பக்கத்து ரூம்ல இருக்கிற இந்த மாமாக்காரரையும் நோட் பண்றா. உடனே கால் பண்ணி விசாரிக்க, மாமாக்காரரோ நீ எங்க இருக்க, நான் உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்னும் போது நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறேன், வெளியில வாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி என் மேல என்னுடைய அப்பாவுக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவர் வந்து உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாரு, அது போக என்னையும் உங்க கூட பழகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னதும் அவர் வந்து அப்படியே துரு துரு நம்ம ஃப்ரெண்டுக்காரரை பாக்குறாரு. எனக்கு புரியுது, நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன், நம்மளுடைய பிளான் எப்போதுமே ஒன்னாதான் இருக்கணும், அந்த டோடோ கம்பெனியை பழி வாங்குறது அப்படின்னு சொல்லிட இப்பதான் அவருக்கே கொஞ்சம் நிம்மதி வருது. அது போக நான் கேள்விப்பட்டேன் அந்த பாடி கார்டு தான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டானாமே அப்படின்னதும், ஆமா அது என்னாலையுமே ஏத்துக்க முடியல, அவன் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது அப்படின்னதும், சரி அதெல்லாம் இருக்கட்டும், உங்ககிட்ட இப்ப எதுவுமே இல்லை, அப்புறம் எதுக்கு ஹீரோ உங்க கூடயே சுத்திட்டு இருக்கணும், அவன் மேலதான் எனக்கு டவுட்டா இருக்குது, ஏன்னா இந்த அளவுக்கு உங்க மேல விசுவாசமா இருக்கிற அளவுக்கு எந்த ஒரு காரணமுமே இருக்க முடியாது, சோ எதுக்கு இப்படி உங்க கூடயே ஒட்டிட்டு இருக்கிறான் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கரெக்டான கொஸ்டின் கேட்க, ஆமா இல்ல அப்படின்னு இந்த மாமாக்காரரும் கொஞ்சம் நம்ம ஹீரோ மேல சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதனால அடுத்தது ரத்த டெஸ்ட் கொடுக்கும் போதெல்லாம் நம்ம ஹீரோவே ஒரு மாதிரி பாக்குறாரு, ஏதோ சந்தேக பார்வையிலே பாக்குற மாதிரி தெரியுது. அதனால அந்த டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஹீரோ பார்த்து, இங்க பாரு, இப்ப நான் ஒருத்து கிடையாது, உனக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது, நல்ல பிரில்லியண்டான ஆளு, ஸோ சொன்னா புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன், அப்படின்னா என் கூட இனிமேல் நீ இருக்க முடியாது அப்படின்னதும் நம்ம ஹீரோவுக்கும் இப்போ என்ன சொல்றதுன்னு தெரியல. இவன் வந்து இல்ல நீங்க தான் எனக்கு முக்கியம், நீங்க தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாரு, நம்ம ஹீரோ ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் பழகுறான்ற மாதிரி. அதனால ஆமா நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், அதனால நான் வந்து அந்த அரசியல்வாதி கூட சேர்ந்து அவருக்கு ஹெல்ப் பண்ண போறேன், ஸோ இனிமேல் நான் உங்க வழியில வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி டைரக்டா சொல்லிட்டு கிளம்பிட்டான். என்னது இவன் சொன்னதுமே கேட்டுட்டானே, ஒருவேளை இவன் உண்மையா தான் இருக்கிறானா இல்லைனா நடிக்கிறானா ஒண்ணுமே புரியலையன்ற மாதிரி அவர் முழிச்சிட்டு இருக்கிறாரு. கட் பண்ண அந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் அவனுடைய அந்த கொலீக்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு, இங்க பாருங்க ஹீரோயின் வந்து ஆபீஸ்க்கு வரணும், இல்லைன்னா உங்க 3 பேரையும் நான் வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பார்சலையும் கொடுக்குறான். இதை ஹீரோயினை போட்டுட்டு வர சொல்லுங்கன்ற மாதிரி. ஸோ அதனால 3 பேரும் ஹீரோயினை மீட் பண்றதுக்காக ஹீரோயினோட வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இங்க பாரு நீ கண்டிப்பா ஆபீஸ்க்கு வரணும், இல்லைன்னா எங்களுடைய வேலை போயிடும் அப்படின்னு ரொம்ப ரெக்யூஸ் பண்ணி கேட்கறாங்க. அதனால ஹீரோயினும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு ஆபீஸ்க்கு வர்றதை ஒத்துக்கிறா. கார்ல வரும்போதே என்ன சொல்லிட்டு வரானா, உங்களுக்காக வரேன், உங்களுடைய வேலை போயிரும்னு சொன்னதுனால நானே போய் அந்த சேர்மன் கிட்ட எனக்கு வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு விளக்கிட போறேன், அப்பதானே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டே வரா. இவங்களும் ஆமா புதுசா ஒரு சேர்மன் வந்ததுனால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டே வராங்க. ஆனா சேர்மன்ன்றது நம்ம ஃப்ரெண்டுக்காரன்றதை சொல்லல. அதுக்கப்புறம் ஆபீஸ்க்குள்ள என்ட்ரானதுமே சேர்மன் வந்து அந்த இடத்துல வந்துட்டு இருக்கிறாரு. சேர்மன் பின்னாடியே நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் வரான். ஸோ இதெல்லாம் பார்த்த ஹீரோயின் இவன் எதுக்கு சேர்மன் கூட வரான் அப்படின்னு கேட்கும்போது, சொன்னல புது சேர்மன் ஒருத்தர் வந்திருக்காருன்னு, அது வேற யாரும் கிடையாது, இவன் தான் அந்த சேர்மனோடைய இன்னொரு பையன் அப்படின்னு சொல்ல ஹீரோயின் வந்து மிரண்டு போயிடுறாங்க.
என்னடா இது எனக்கு ட்விஸ்ட் மேல ட்விஸ்ட் குடிக்கிறீங்கன்ற மாதிரி சாக்காகிட்றா. ஸோ இவன் இங்க வந்ததுக்கான காரணம் என்ன, இந்த வைஸ் சேர்மன் கிட்ட சொல்லி விலகிடலான்ற மாதிரி தானே. அதனால ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ண வரா. இந்த ஃப்ரெண்டுக்காரன் டைரக்டாவே சொல்லிட்டான், இந்த மாதிரி நீ கம்பெனியோடைய இமேஜுக்காக ஒர்க் பண்ண போற, ஸோ அடுத்த ப்ராஜெக்ட்ல நீ தான் அது வந்து டெவலப் பண்ண போறேன்னும் போது நான் உன்கிட்ட ஒன்று சொல்லிட்டு போலான்னு வந்தேன், நான் இந்த வேலையில வந்து ஜாயின் பண்ண போறது கிடையாது அப்படின்னதும் இவன் வந்து டென்ஷன் ஆகிட்டான். என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ, அந்த சேர்மனோடைய ஒய்ஃப்காக நீ வேலைக்கு வரமாட்டேன்னு சொன்னல, ஆனா நீ வராம போனா இந்த கம்பெனி கம்ப்ளீட்டா லாஸ் ஆகி படுத்துரும், அப்படின்னா இங்க நிறைய பேருடைய வேலை போயிரும், எல்லாமே ஒன்னால தான். ஸோ நீ வந்து இந்த இமேஜை தூக்கி விட்டாதான் நம்மளுடைய கம்பெனி வந்து முன்னேறும், ஸோ மற்றவங்களுக்காக நீ வாரியா இல்லையா அப்படின்னு சொல்ல, ஸோ நம்ம ஹீரோயின் வந்து யோசித்து பாக்குறாங்க. இவன் சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்ட் தானே, அதனால சரின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே இவன் சரி சார் அப்படின்னு சொல்லணும் சரியா அப்படின்னு ஸ்ட்ரிக்டா இருக்கிறான். ஹீரோயின்கே ஷாக் ஆகுது, என்னடா இந்த மரமண்டெல்லாம் ஸ்ட்ரிக்டா இருக்கான்ற மாதிரி. இருந்தாலும் எதுவுமே பேசாம ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்துட்டாங்க. வெளியில அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட என்னடா அவன் ரொம்ப திமிரா பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு கேட்கும்போது அவர் உங்களுடைய சார் அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். என்னடா நடக்குது இங்க, எல்லாருமே பைத்தியங்களா மாறிட்டுங்களா அப்படின்ற மாதிரி ஹீரோயின் முழிக்கிறா. இப்போ அப்படியே சீன் கட் பண்ணிட்டு இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை தான் காமிக்கிறாங்க. அவ ஹீரோ கிட்ட நல்லா விசாரிச்சுட்டு இருக்கும்போது அசிஸ்டன்ட் பையன் வந்து போனை நீட்டுறான். பாஸ் வந்து கால் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி. இவன் உடனே சாக்கிங்களே சொல்லுங்க பாஸ் அப்படின்னு கேட்கும்போது, ஆமா உன்னுடைய வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சா, அந்த ஹீரோவுக்கு நீ ஹெல்ப் பண்ணதெல்லாம் போதும், ஏன்னா அவனுடைய உடம்புல இருந்து நம்ம ரத்தத்தெல்லாம் எடுத்து கடைசியா அந்த வேக்சின் வந்து கண்டுபிடிச்சாச்சு, ஸோ அவனை விட்டு விலகிற சரியா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிட்டாங்க. ஸோ அவ்வளவுதான், இவளுக்கு எப்படி இருக்கும். ஸோ சொல்ல போனா இவளுக்கு நம்ம ஹீரோவை ரொம்பவே பிடிச்சிருக்கும் போல. அப்ப அந்த அசிஸ்டன்ட் பையனும் இங்க பாரு, ஹீரோயின் தான் உண்மையான அந்த பழைய ஹீரோயின்றத நீ ஹீரோ கிட்ட சொல்லணும், ஏன்னா அந்த வேக்சின் கண்டுபிடிச்சாச்சு, சொல்லிட்டு நீ விலகிடணும், இல்லைன்னா அவ்வளவுதான் அப்படின்னும் போது இங்க பாரு அதை நான் பாத்துக்கிறேன், நீ இதுல தலையிடாதன்ற மாதிரி இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு சொல்லிட்டா. ஸோ கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ இந்த அரசியல்வாதிக்கு பிளான் போட்டிருக்கான் இல்லையா, ஸோ அதனால அந்த வெள்ளமுடி தாத்தாவை எப்படி முடிச்சு விடலாம், அவருடைய ப்ராடக்ட் வந்து ஃபெயிலியர் ஆகி தான் ஆர்மில நிறைய பேர் செத்து போயிருக்காங்க அப்படின்னு அதுக்கான ரிப்போர்ட்லாம் எடுத்து மேனேஜர் கிட்ட வந்து கொடுக்குறான். ஸோ அவரும் நம்பிக்கையான லாயர் வேணும், அப்பதான் இதை போராட முடியும் அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ வந்து நம்பிக்கையான லாயர் தானே, அது எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததே பாத்தீங்கன்னா நம்ம லாயர் ஃப்ரெண்டை மீட் பண்ண போறான். ஸோ அவரை மீட் பண்ணி இதுல இந்த கொரியாவுடைய டிஃபென்ஸ் கம்பெனியோடைய CEO பண்ண எல்லா தப்பும் வந்து இருக்குது, ஸோ அதை வந்து நீங்க பப்ளிக்ல வந்து பேசணும், நியூஸ் பேப்பர்ல போடணும், ஸோ அதுக்கான பேமெண்ட்லாம் நானே கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அவரே ஷாக்காகி பாக்குறாரு. பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள்ல இருந்து அவர் வந்து போராட்டத்தை வந்து கையில எடுக்கிறாரு. நியூஸ் பேப்பர்லயும் போட அரசியல்வாதி ஆபீஸ் முன்னாடி நின்று போராடிட்டு இருக்கிறாரு. ஸோ அரசியல்வாதி வந்து என்னாச்சுன்னு கேட்க இவர் டக்குன்னு அரசியல்வாதியை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இந்த அரசியல்வாதி தான் அந்த வெள்ளமுடி தாத்தாவுக்கு எதிராக போராடிட்டு இருக்கிறாரு, ஸோ நீங்க தான் அடுத்த பிரசிடென்ட் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏன்னா ஒரு வாட்டி இந்த அரசியல்வாதியே எல்லார் முன்னாடியும் வந்து ப்ரெஸ் மீட்டிங் கூப்பிட்டு இந்த மாதிரி யாரு இதுக்கு காரணமா அவங்கள கண்டுபிடிப்பேன் அப்படின்னு போட்டிருந்தார் இல்லையா. ஸோ அதை வந்து இப்போ மோட்டிவ் பண்ணிட்டு இருக்க இவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. முடியாதுன்னு சொன்னா இவங்க நம்ம மேல சந்தேகப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நான் பாத்துக்கிறேன், கண்டிப்பா இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்றதுக்கான ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி நியூஸ்ல வந்து கத்தி அப்படியே எமோஷனலா சொல்லிடுறாரு. ஸோ இப்போ அரசியல்வாதி அந்த வெள்ளமுடி தாத்தா கூட மீட்டிங்கை தான் காட்டுறாங்க. வெள்ளமுடி தாத்தா பயங்கரமா கிழிச்சிட்டு இருக்கிறாரு. என்னடா நீ பேட்டி கொடுத்து வச்சிருக்கிற, என்னை காப்பாத்தி விடுவேன்னு பார்த்தா என்னை கோத்து விட்டு இருக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ அப்படின்னதும், இல்ல நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது, இதை சமாளிக்க இது ஒண்ணுதான் வழி, ஆனா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னதும் இவர் பயங்கரப்பட கட் பண்ண இப்ப மாமாக்காரரை காமிக்கிறாங்க. மாமாக்காரருக்கு அதே கனவு வருது. என்னன்னா அவரு மேல இருந்து கீழே விழும்போது கங்கிட்டன் வந்து பிடிச்சிருப்பான் இல்லையா, நம்ம ஹீரோ பிடிச்சிருப்பான் இல்லையா, அந்த டைம்ல அவர் கேட்டிருப்பாரு, யார் நீ, உண்மையை சொல்லு அப்படின்னு. ஹீரோவும் சொர்க்கத்துக்கு போ, உனக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பான் இல்லையா. உடனே இவர் வேகமா மாஸ்க கலட்டுறாரு. பார்த்தா அது நம்ம ஹீரோ. ஸோ பொத்துன்னு கீழே விழுந்துட இப்போ டக்குன்னு மறுபடியும் கனவுல இருந்து கண் முழிச்சுக்கிறாரு. ஹீரோ தான் இது எல்லாத்துக்குமே காரணமா அப்படின்னு சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. அந்த டைம்ல நம்ம ஹீரோ அந்த ரூம்குள்ள வர்றதை நோட் பண்ணிட்டாரு. உடனே சத்தமே காட்டாம அப்படியே சைட்ல திரும்பி படுத்துக்க நம்ம ஹீரோ மறுபடியும் பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பிட்டான். அடுத்தது நேரா பாத்தீங்கன்னா அந்த தம்பிக்காரனை மீட் பண்ண தான் போறான். ஸோ தம்பிக்காரனும் டக்குன்னு முழிச்சிட, நீ தூங்காம தான் இருக்கிறியா, உன்னுடைய அக்காவை தேடி தான் வந்தேன், அவன் இங்க இல்லையா அப்படின்னு பேசிட்டு இருக்க டக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த தம்பிக்காரன் சொன்னதே திரும்பி சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஒரு டைம் ஞாபகம் இருக்கா, இந்த அசிஸ்டன்ட் பையன் இவன் முன்னாடி போன் பேசினதை இவன் ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருந்திருப்பான் இல்லையா. என்னன்னா இந்த மாதிரி கங்கிட்டன் தான் உண்மையான ஹீரோன்றத ஹீரோயினுக்கு தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு ரிப்பீட்டடா இப்போ இவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். அவ்வளவுதான், இதை கேட்டு நம்ம ஹீரோ மிரண்டு போறான். அப்பதான் அந்த தம்பிக்காரன் கழுத்துல இருக்கிற ஒரு செயினை வந்து நோட் பண்றான். ஸோ இந்த செயின் வந்து நம்ம ஹீரோ தான் ஹீரோயினுக்கு வந்து கொடுத்திருந்திருப்பான் கண்ணு தெரியாதப்போ. ஸோ ஹீரோயினும் அதை எடுத்து போட்டு பார்த்துருந்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படின்னா அப்படின்னு சாக்காக்கி நிக்க அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவ வைஸ் சேர்மனோடைய ஆஃபீஸ்க்கு வர அங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா ஒர்க் பண்ண டயர்ல அப்படியே அங்கேயே தூங்கிட்டு இருப்பான். என்ன இவன் இங்கேயே தூங்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பேப்பர்லாம் எடுக்க போகும்போது டக்குன்னு பாத்தீங்கன்னா அவன் கண் முழிச்சிடுறான். கண் முழிச்சிட்டு வேகமா நம்ம ஹீரோயினை கட்டி பிடிச்சிடுறான். ஸோ அவளே இதை எதிர்பார்க்கல. அந்த டைம்ல தான் நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு இருக்கிறான். போன் எடு ஜியாங் யோன், நீ தான் ஜியாங் யோன்றது எனக்கு தெரிஞ்சிடுச்சு, போன் எடு அப்படின்னு கத்திட்டு இருக்கிறான். ஸோ ஜியாங் யோன்னா நம்ம ஹீரோயினுடைய உண்மையான பேரு. ஸோ அப்படின்னா நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயின் தான் உண்மையான ஹீரோயின்றது தெரிய வந்துருச்சு இல்லையா. ஸோ அதோட இந்த பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்த பார்ட் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ நம்ம ஹீரோ தான் அந்த பழைய கண்ணு தெரியாத ஹீரோன்றது ஹீரோயினுக்கு தெரிய வருமா, இல்லைன்னா என்னாச்சு, மாமாக்காரருக்கு சந்தேகப்பட்டாரே அவருக்கு என்னாச்சு அப்படின்ற எல்லாமே தெரிய வரும். ஸோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு பெர்ஃபெக்ட் எண்டிங்காக இருக்குது இல்லையா. ஸோ எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்றது எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ அடுத்த பார்ட்டுக்கான அப்டேட் வந்து நம்ம WhatsApp சேனலில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஃபாலோ பண்ணாதவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.